அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கால அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஃபீ கலாமிஹில் அஸீஸ், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், கமா கால அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, பள்ளிவாசலினுடைய முத்தவள்ளி மற்றும் நிர்வாகிகளே, இங்கு குழுமி இருக்கக்கூடிய ஜமாத்தார்களே, மௌலானா அப்துல்லா மௌலானா சொன்னாங்க, வாழ்த்துரை வழங்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வாழ்த்து அப்படிங்கிறது ஒரு வட்டத்துக்குள்ளே என்ன செய்தும் அமைஞ்சிடும், ஒரு வரையறைக்குள்ளே போயிடும். ஆனால் வாழ்த்த வழி இல்லை, அதனால் துவா செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலேயே ஒவ்வொரு நபரும் இந்த மதர்சாவுக்காக வேண்டி துவா செய்வதற்காக வேண்டி நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் அப்படின்னா, இந்த மூன்று வருட காலங்களில் என்னுடைய மனைவியும் ஓதிட்டு வராங்க. மதர்சாவை எப்படி கட்டுக்கோப்பாக கொண்டு போகணும், அதில் உள்ள சிரமங்களை எப்படி களையணும், அந்த நேரத்தில் எப்படி பக்குவமாக இந்த மதர்சாவை கையாளணுங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அந்த கார்குசாரிகள்லாம் என்னுடைய மனைவி மூலமாக என்ன செய்வேன் தெரிஞ்சுவிடுவேன். இப்போ நிஸ்வான் மதர்சா அப்படிங்கிறது எல்லாரும் ஏற்படுத்திடலாம் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது நூல் மேலே நடக்கிறது மாதிரி. அந்த அளவுக்கு ரொம்ப பக்குவமாக பாதுகாப்பாக கவனத்தோட சிதைவில்லாமல் கொண்டு போகிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த உண்மையிலே வந்து இந்த மதர்சா மூலமாக என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா தெரிஞ்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிர்வாகிகள், அதே நேரத்தில் அப்துல்லா மௌலானா மற்றும் இருக்கக்கூடிய ஆலோசனை கொடுத்த உலமாக்கள், உண்மையிலே அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த கூலியையும் உன்னதமான சொர்க்கத்தையும் தந்தருள்வானாக. அன்பிற்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நிஸ்வான் மதர்சா அப்படிங்கிறது மிக மிக அவசியமான ஒன்று. ஏன் அப்படின்னா, குடும்ப வாழ்க்கையை எப்படி ஓட்டுவது அப்படிங்கிற விஷயத்தில் நிஸ்வான் மதர்சா தான் பெரிய வழிகாட்டி. அதை நான் அனுபவபூர்வமாக தெரிந்து கொண்ட விஷயம். எவ்வளோ பெரிய ஆலிமாக இருந்தாலும் அவங்களுடைய மனைவிக்கு அவர் கணவர் தான், ஆலிம் கிடையாது.
அவர் கணவர் தான், ஆலிம் கிடையாது. ஆனா ஒரு உஸ்தாதுக்கு முன்னால உட்கார்ந்து அந்த இல்மை அந்த பெண்மணி தேடும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பால ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்டியிட்டு கல்வியை கற்றுக்கொண்டார்களே, அந்த பரக்கத்துக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. நாம் சொல்லிக் கொடுப்பதல்ல, மதரசாவில் இருந்து ஆசிரியருக்கு முன்பாக படிக்கக்கூடிய அந்த இல்மினுடைய பரக்கத்து வேற. பெரிய அசராத்துகள், பெரிய மாற்றங்களை பார்க்கலாம். நம்ம ஆயிரம் தடவை சொல்லுவோம், ஆனா என்ன செய்ய, அது காதுல ஏறாது. ஆனா மதர்சாவில் சொல்லி கொடுத்தாங்க, இந்த ஒரு ஹதீஸை சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா நாம ஏதாவது கோபமா பேசிக்கிட்டு இருக்கும்போது உடனே அங்கிருந்து ஹதீஸ் வரும். அல்ல அநாத்து மினல்லாஹி வல் உஜ்லத்து மின ஷைத்தான். நிதானமாக செயல்படுது அல்லாஹ்வுடைய புறத்தில் இருந்திருக்கு, துரிதமாக செயல்படுது ஷைத்தானுடைய புறத்தில். உடனே நமக்கு ரிப்ளை வரும். என்ன உடனே ரிப்ளை வரும். அப்பதான் அந்த மதர்சாவில் இருந்து ஓதக்கூடிய பரக்கத்து வேற எங்கேயுமே என்ன செய்யாது, கிடைக்காது. உண்மையிலே அற்புதமான விஷயம், ஆச்சரியமான விஷயம் இந்த நிஸ்வான் மதர்சா. நமக்கு ஆச்சரியமா தெரியுதோ இல்லையோ, எங்க ஊர்ல இருந்து அநேகமான நபர்கள் எங்களுடைய குடும்பத்தில இருந்து வந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு குடும்ப தலைவி சம்பந்தம் பண்ண போறாங்க, கல்யாணம் முடிக்க போறாங்க, மாமியாராக போறாங்க. இந்த அபுலசன் மாவெல்லாம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு சம்பந்தம் பண்ணிடுவீங்களா, மாமியாராக போறாங்க. அப்ப மாமியார் ஆலிமாவா முடியுமா? மாமியார் ஆலிமாக முடியுமா அப்படின்னு கேள்வியெல்லாம் எங்க ஊர்ல என்ன செய்யும், நடக்கும், கேட்குவாங்க. என்ன எங்க ஊர்ல இந்த மாதிரி குடும்ப பெண்கள் வந்து என்ன செய்தாங்க, ஆலிமாக ஆகுறதுக்கு என்ன அப்படின்னு யோசனை செய்யறாங்க. இங்கேயும் ஆரம்பத்தில் அப்படித்தான் இருந்துச்சு. கல்யாணம் முடிச்சு பிள்ளைய பெத்தாச்சு, புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பூரா நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நம்ம ஓதுதா இல்லை, ஓதலைன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளை இன்னும் நினைச்சிருவாங்களோ, இந்த மாதிரி கூச்சங்கள்லாம் என்ன செய்திருக்கு. ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையால முதல் நாள்ல அந்த வந்த போதே வந்து என்ன அப்படின்னா அந்த கூச்சங்கள் எல்லாமே போயிடுது. உண்மையிலே எங்கள் ஊர்க்காரங்க ஆச்சரியப்படுவாங்க. எங்கள் ஊர்க்காரங்க கண்டிப்பாக என்ன செய்வாங்க, ஆச்சரியப்படுவாங்க. மாமனார் எல்லாரும் சொந்த பந்தங்கள்லாம் என்ன செய்து வந்திருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு குடும்ப பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் ஆலிமா பட்டம் வாங்குறாங்களா, இது எவ்வளோ ஒன்று ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். குடும்ப பொறுப்பில் இருப்பவர்களுக்கு தான் இந்த இல்மு ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா நிக்கா முடிச்சு குடும்ப வாழ்க்கையை தொடங்குறாங்க, குழந்தை பிறந்துருது, அதை எப்படி பக்குவப்படுத்தணும், மா மாமியார்கிட்ட எப்படி நடக்கணும், கணவர்கிட்ட எப்படி நடக்கணும், மாமனார்கிட்ட எப்படி நடக்கணும், இத்தனை விஷயங்களும் என்ன அப்படின்னா அன்றைய காலத்துல கூட்டு குடும்பமா நம்ம ஒன்னா இருந்தோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி கொடுப்பாங்க, அனுசரிச்சு இருப்பாங்க. இன்னைக்கு கூட்டு குடும்பத்துக்கு வாய்ப்பே இல்லை. கல்யாணம் முடிச்ச உடனே தனி குடும்பம், தனி கொடுத்தனம். அதனால இன்றைய காலகட்டத்தில் அவர்களுக்கு இந்த இல்மை மதர்சா மூலமாகத்தான் தெரிஞ்சு கொள்றதுக்கு உண்டான வழி இருக்கே தவிர, சொந்த பந்தங்கள் என்ன வர்ற அது இல்லை, நாலு வார்த்தை ஃபோனோட முடிஞ்சிருச்சு.
அன்னைக்கு சொந்த பந்தங்கள் வருவாங்க, அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க, அப்படியே ஒரு ரெண்டு எட்டு நடந்து உங்களையும் பாட்டு போயிடலாம் அப்படின்னு என்ன செய்வாங்க, வருவாங்க. இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, ஃபோனில் என்ன செய்ய, நல்லா இருக்கியா, என்ன சாப்பிட்ட, என்ன செஞ்ச, என்ன சமைச்ச அப்படின்னு அதோட முடிஞ்சு போச்சு. அதனால இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் கவுன்சிலிங் கவுன்சிலிங் கொடுக்கறத காட்டிலும் அதிகமாக குடும்ப பெண்களுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னா நிஸ்வான் மதர்சா. மௌலானா தவாஃப் செஞ்சுட்டே இருக்காங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ஒரு விஷயத்தை என்ன அப்படின்னா நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு எல்லா பெண்களும் பாருங்க, காலேஜ் முடிக்காத காலேஜுக்கு போயிட்டு தான் நான் என்ன செய்வேன், கல்யாணம் முடிப்பேன் அப்படிங்கிற நிலையில எல்லாரும் இருக்காங்க. ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கணும் அப்படின்னா ஒரு பதினாலு வருஷம் ஆகுது, எல்கேஜி யூகேஜி சேர்ந்து. அப்போ பதினாலு வருஷம் உலகத்தினுடைய கல்வியை கற்கைக்காக வேண்டி நம்ம அவ்வளோ என்ன செய்தோம் அப்படின்னா தியாகம் செய்கிறோம், கடனை உடனே வாங்குறோம், என்ன இருக்கிறதையெல்லாம் விற்று என்ன செய்தோம் அப்படின்னா என் புள்ள படிக்கணும்னாங்க. ஆனால் படிக்கிறது ஒன்று, வேலை பார்க்கறது வேற ஒன்று இல்லையா? படிக்கிறது ஒன்று, வேலை ஒன்று படிக்கிறாங்க நிறைய பேர், அநேகம் பேர் அப்படி தான் படிக்கிறது ஒன்று, ஆனால் வேலை பார்க்குறது வேற ஒரு தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பன்னெண்டு வருஷம் பதினாலு வருஷம் காலேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருட காலங்கள் வந்து இந்த உலகத்துக்காக வேண்டியே நம்ம கழியுது, உலகத்துக்காக வேண்டியே கழியுது. ஆனால் நிஸ்வான் மதரசால ஒரு மூன்று வருட காலங்கள் ஓதணும் அப்படிங்கிறதுக்கு மூணு வருஷமா அப்படின்னு ரொம்ப என்ன செய்தோம் யோசிக்கிறோம். இப்போ துன்யாவுக்காக வேண்டி உலகத்துக்காக வேண்டி எவ்வளோ நாம் என்ன செய்தோம் அப்படின்னா நேர காலங்களை என்ன செய்தோம் வீணாக்குறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். இந்த துன்யாவுடைய உலக விஷயங்கள் பாருங்க, இது எல்லாம் அனுபவபூர்வமாக எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். யாராவது வீட்டில் சமைக்க தெரியாத பெண்கள் இருக்காங்களா? இருக்கவங்களோட சேர்ந்து சேர்ந்து என்ன செய்வாங்க, அனுபவத்தில் சமைச்சிருவாங்க. துவைக்க தெரியாதவங்க இருக்காங்களா? வீட்டை சுத்தம் பண்ண தெரியாதவங்க இருக்காங்களாங்க? பிள்ளைகளை தூய்மைப்படுத்த தெரியாதவங்க இருக்காங்களா? எல்லாருக்கும் இது பூரா அனுபவமான கல்விகள். இந்த கல்வியை கூட இது பூரா கலைகள், ஃபன்னு, இதை கூட இன்னைக்கு கல்வியாக்கிட்டாங்க. கேட்ரிங் அப்படின்னு சமையல் கலை அப்படிங்கிறது ஒரு கல்வியாக என்ன செஞ்சிட்டாங்க, ஆக்கிட்டாங்க. ஆனால் இது போனால் நம்ம அனுபவமாக வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிடலாமே தவிர நம்ம மறுமைக்கு உண்டான விஷயம், நாளைக்கு கபர்ல கொண்டு போய் நாம் வைக்கப்பட்டால் என்ன நடக்கும், என்ன கேள்வி கேட்கப்படும், என்ன பதில் நாம் சொல்ல போகின்றோம், கியாமத் நாளில் ஏற்படக்கூடிய விசாரணைகள், எப்படி என்னுடைய வாழ்க்கையை நாம கழிச்சோம், எப்படி சம்பாதிச்சோம், எப்படி கொடுக்கல் வாங்கல் செஞ்சோம், எப்படி நம்முடைய குழந்தைகளை வளர்த்தோம், எப்படி நாம் நண்பர்களோட நடந்து கொண்டோம், எப்படி சமூகத்தோட நடந்து கொண்டோம், அத்தனை விஷயங்களுக்கும் அல்லாவிடத்தில் நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும். எனவே அன்பிற்குரிய சகோதர நண்பர்களே, நம்முடைய மனைவிகளையோ அல்லது நம்முடைய குழந்தைகளையோ நிஸ்வான் மதர்சாவில் சேர்ப்பதற்கு நாம் யோசிப்போமேயானால் நாளைக்கு காலம் ஃபுல்லாக உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருப்பீங்க. இதான் கார்குசாரிகள் வந்துக்கிட்டே இருக்குது. பொதுவாக பள்ளியினுடைய இமாம்கிட்ட தான் மொஹல்லாவுடைய ஊர் விஷயம் பூரா எல்லாம் வரும். அஜர்த்தி என் வீட்டில் இப்படி நடக்குங்க, அஜர்த்தி அஜர்த்தி என் வீட்டில் இப்படி நடக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த டென்ஷனோட வீட்டுக்கு போவோம். நம்ம வீட்டில் இப்படி நடந்துருமா, நம்ம வீட்டில் இப்படி நடந்துருமா இப்படின்னு சொன்ன. ஏன் எதுக்காக வேண்டி சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி நடக்கு இப்படி நடக்கு அப்படிங்காங்க. ஆனால் அப்படி நடக்கக்கூடியவர்கள்ட்ட நம்ம என்ன செய்யணும் சொல்கிறோம், இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா ஓத வைங்க, இந்த மாதிரி செய்யுங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய கலாம ஓதம்ல, அல்லாஹ்வுடைய கல்வி, இந்த அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை சுமக்கக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா வீணாக்கிடுவானா? ஒருபோதும் சத்தியமாக வீணாக்க மாட்டான். எங்கேயாச்சும் ஒரு இமாம் ஓதி முடிச்சு வீணாகி போயிட்டாங்க அப்படின்னு யாராச்சும் சொல்லுங்க, கண்டிப்பா வீணாக போக மாட்டாங்க. ஓதி முடிச்சு இந்த தீனுடைய பணி செய்யலை அப்படின்னா அவனை அடி அடின்னு அடிச்சு வலிக்கு வர வச்சு கடைசி இந்த தீனுடைய பணி செய்ய வச்சு தான் அல்லாஹ் தஆலா மௌத்தாக்குவான். இப்போ அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய வார்த்தை, இந்த தீனை வந்து படிக்கக்கூடியவர்கள் வந்து ஒருபோதும் வீணாக மாட்டார்கள், சத்தியமாக மாட்டார்கள். அவர்களுக்கு கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து கொடுப்பான், கண்ணியத்தை கொண்டு வந்து கொடுப்பான். பாருங்க, எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஆனா இமாமுக்கு முன்னால சலாம் சொல்லி என்ன செய்வாங்க, கண்ணியமா என்ன செய்வாங்க, நிற்பாங்க. இமாமுக்கு முன்னால் அப்படித்தானே நிற்பாங்க. இல்லை நான் அதிகாரி அப்படின்ட்டு பள்ளிக்குள்ள வந்தா என்ன, இமாம் ருக்கு செஞ்சா அவர் ருக்கு செய்வார், சமியல்லாஹு லிமன் ஹமீதான்னு எந்திப்பாங்க. இந்த இடத்துல அவருடைய அதிகாரம் தோரணை எல்லாம் வெளியே தான். ஏன்? இந்த இல்மை கொண்டு அல்லாஹு தஆலா ஏற்படுத்தக்கூடிய கண்ணியம். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா குரான்ல சுருக்கமாக முடிச்சிடுறேன். குரான்ல இக்ரா படிங்க அப்படின்னு சொல்றான். இந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு எல்லாரும் படிங்கன்னு முதல் ஆயத்து படிங்க படிங்க படிங்கன்னு சொல்லியிருக்கல. படிப்பு தான் முதல் விஷயம் அப்படின்னு. எப்படி படிக்கணும்? பிஸ்மி ரப்பிக், உம்முடைய இறைவனுடைய சிந்தனையோட எங்க இருந்தாலும் உம்முடைய இறைவனுடைய பெயரை கொண்டு. ஆனா இன்னைக்கு லா இலாஹ இல்லல்லா முஹம்மதர் ரசூலுல்லாஹ் கலிமா கூட தெரியாதவங்க எத்தனையோ இருக்காங்க. அல்லாஹ்ங்க வார்த்தையை கூட சரியா உச்சரிக்க தெரியாதவங்க இருக்காங்க. ஆனா ஐஏஎஸ் படிச்சிருக்காங்க, அது படிச்சிருக்கோம், இது படிச்சிருக்கோம், இந்த துறையில இருக்கோம், எனக்கு கலிமா தெரியல. அல்லாஹ் சொன்ன விஷயமே ஓதுங்க அப்படின்னா உங்களுடைய இறை எல்லா விஷயமும் நாம் அல்லாஹ்வுடைய சிந்தனையோட நாம் என்ன செய்வோம் அப்படின்னா கடந்து செல்வோமே. ஆனால் அதில் அல்லாஹு தஆலா வெற்றியை என்ன செய்தா ஏற்படுத்தான். அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாமல் இருக்கக்கூடியவருக்கு என்ன ஆகும் அப்படின்னா அச்சம் ஏற்பட்டுரும். என்ன அச்சம் ஏற்பட்டுரும்? ஆகா, கடையில பக்கத்துல ஒருத்தன் கடை போட்டானே, நமக்கு என்ன ஆயிரும், வருமானம் குறைஞ்சு போயிருமோ, இந்த மாதிரி ஆயிருமோ, அந்த மாதிரி ஆயிருமோ, புள்ள வெளியே போனா என்ன ஆகும் அப்படிங்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய சிந்தனையை ஏற்படுத்துறது தான் என்ன அப்படின்னா இந்த நிஸ்வான் மதரசா.
எனவே அன்பிற்குரிய சோழர்கள் நண்பர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும், நம்முடைய குடும்பமும் நிம்மதியாக இருக்கணும், நம்மை சார்ந்தவர்களும் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நிஸ்வான் மதரசால சேர்த்தாகணும். அது நான் என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய வீட்டம்மா வந்து இங்கே சேர்த்ததன் மூலமாக என்ன செஞ்சேன், நிறைய விஷயங்கள் பார்த்தேன். முதல்ல சரியத்தினுடைய விஷயங்கள் சொல்லும்போது இல்லை இதெல்லாம் அப்படி இப்படி இப்படின்பாங்க. அதுக்கப்புறம் படிக்கும்போது அந்த சரியத்தினுடைய விஷயங்களை அவங்களுடைய குடும்பத்தில் சொல்லக்கூடியவர்களாக ஆயிட்டாங்க. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணும், பர்தாவுடைய விஷயங்கள் இவங்களை பார்க்கணும், இவங்களை பார்க்கக்கூடாது, இவங்கள்ட்ட பேசணும், இவங்கள்ட்ட பேசக்கூடாது, இது இந்த முறைதான். எதை கொண்டு கிடைச்சு? நிஸ்வான் மதர்சாவை கொண்டு தான் கிடைச்சு. அதனால நிஸ்வான் மதர்சா அப்படிங்கிறது நீங்க சாதாரணமாக பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. குடும்ப பெண்களுக்கு குடும்பத்தை இன்னைக்கு ரன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நிஸ்வான் மதர்சா அப்படிங்கிறது தேவை. நம்முடைய பெண்களை நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா பாதுகாக்கணும். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ராயத்தி, உங்களில் ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள். உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய பொறுப்பை பற்றி நாளைக்கு அல்லாஹ் தஆலா கியாமத்தினால கண்டிப்பாக கேட்பான். என்னுடைய பிள்ளை, இப்போ ஒவ்வொரு பெண் பிள்ளையையும் வச்சிருக்கக்கூடியவங்க எப்படி நாம் வளர்த்தோம், இதை கொண்டு உலக கல்வியை கொண்டு பெருமையே அல்ல. இன்னைக்கு பட்ட வாங்குறாங்கன்னா அத்தனை நபர்களும் பெருமைப்படக்கூடும், அத்தனை நபர்களும். எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, என்னுடைய மனைவியை கணவனாக இருந்து நான் என்ன செஞ்சுட்டேன், ஓத வச்சிட்டேன். என்னுடைய மனைவியை ஓத வச்சிட்டேன். என்னுடைய அவங்களுடைய தகப்பனார் ஓத வச்சாங்களா இல்லையா? ஆனால் இன்னைக்கு என்ன செஞ்சிட்டேன், ஆலிமாவாக என்ன செஞ்சிட்டேன், நான் என்ன செஞ்சு ஓதணும். ஆனால் அதுக்கு தியாகம் செஞ்சு தான் ஆகணும். அதுக்கு தியாகம் செஞ்சு தான் என்ன செய்யணும் ஆகணும். உலமாக்களுடைய மனைவி, நான் என் வீட்டு அம்மா வரும்போது வந்து ஓதவளும் தெரியாது, ஓதவளும் என்ன காலியான உள்ளந்தான் என்ன செய்யும் அப்படின்னா கட்டுப்படும். உள்ளத்தில் ஏதாச்சும் ஒன்று உட்காந்துக்கிட்டு வந்துருச்சு, நான் அதை படிச்சிருக்கேன் இதை படிச்சிருக்கேன் அது ஓதியிருக்கேன் இது ஓதியிருக்கேன் அப்படின்னா ஒரே சண்டை கடா கிடக்கும். அதனால காலியான உள்ளமாக வந்த உடனே அது தயார்படுத்துறது கொஞ்சம் ஈஸி. மௌலானாவுடைய வீட்டம்மாவும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அல்லாவுடைய கிருபையால் ஓதி முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி மௌலானாவுடைய வீட்டம்மா இந்த மாதிரி என்ன அப்படின்னா உலமாக்களுடைய மனைவிமார்களோட இந்த ப ஓதி முடிச்சு பட்டம் வாங்குறாங்க பாருங்க, அவங்க நல்ல சில அனுபவங்களை என்ன செய்வாங்க, பெற்றுக்கொள்வாங்க. ஏன்னா எப்படி இருக்கணும் என்ன செய்யணும் அப்படின்னு மஷோரா நடந்துக்கிட்டே இருக்கு. இவங்க இப்படி பேசுறாங்களா, இப்படி பக்குவமா இருங்க, இப்படி பேசுறாங்களா, இப்படி இருங்க, இப்படி இருங்க அப்படிங்கிற விஷயம்லாம் என்ன செய்ய தர்த்தீப் செய்யப்படுது. அதனால இந்த பட்டம் வாங்கக்கூடிய மாணவிகள் இருக்காங்கல்ல, இவர்களோடு சேர்ந்து தோழிகளாக இருந்தாங்க, அதுல வாலிப பெண்களும் இருக்காங்க, அவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அதனால இந்த மதர்சாவுக்காக வேண்டி வாழ்த்துரை வழங்குவார்கள் அப்படின்னு சொன்னாங்கல்ல, வாழ்த்து அப்படிங்கிறது ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு வரையறைக்குள்ள முடிஞ்சிரும். அதனால அல்லாஹு தாலா இந்த மதர்சாவை கியாமத் நாள் வரைக்கும் இதன் மூலம் பல மதர்சாக்கள் உருவாவதற்கு அல்லாஹு தாலா வழிவகை செய்வானாக. வாஹிருதவனான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அனைவரையும் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். பட்டம் வாங்கக்கூடிய அந்த எட்டு மாணவிகளில் நான்கு மாணவிகள் உலமாக்களுடைய வீட்டார்கள் என்பது தெரியப்படுத்தப்படுகின்றது. மௌலானா அவங்க வீட்டில் அவங்க சனது வாங்கினாங்க, சந்தோஷமான விஷயம். மதியம் ஒரு நிக ஒரு செய்தி வந்துச்சு, அது பெரிய இன்ப அதிர்ச்சி எனக்கு வந்துச்சு. மௌலானா கேட்டேன், மௌலானா யார் வந்திருக்கான்னு. நான் விசாரித்த வகையில் ஒரு லாரி வந்திருக்கிறாங்க, ஒரு லாரி அளவுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான் செய்தி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கபூல் செய்யட்டும்.